வாங்கக்கா, வாங்க. என்னம்மா, எப்பவும் நீயும் உன் தங்கச்சி இல்லைன்னு பக்கத்து வீட்டுக்காரங்கள மாதிரி இருப்பியே, இன்னைக்கு என்ன தனியா உட்காந்துருக்கா? என்னத்த சொல்லதுக்கு, ஒரே பல்லு வலி, வாயை திறந்து பேச கூட முடியல. பல்லு வலியா? அந்தால ஆஸ்பத்திரியில போய் ஒரு மருந்து எதாவது வாங்க விடாதா? தொடக்கத்திலேயே வாங்கினேன்னா சரியாயிரும் இல்லையா? ஏன் இப்ப இப்படி வச்சுக்கிட்டே இருக்கா? யாரு கூட்டிட்டு போவா? என்ன கஷ்டமா இருக்கு தெரியுமா? பேசாம இருக்கவும் முடியல. காலையிலே உன்னை தேடி வந்தேன். பேத்தியார பல்லெடுத்து விட்டுட்டு உன்னை பார்த்தேன், உன்னை காணல. சரி நீ வேலையா இருப்பான்னுட்டு போயிட்டேன். உன் மருமகள்கிட்ட வேற கேட்டேன், அவ அது எங்க போச்சோ எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னா. அவகிட்ட நீங்க கேப்பியலா? அதுவே ஒரு கிருத்திருமம் பிடிச்சது. எப்படா கிளவி சாவா கட்டில பிடிக்கலன்னு அவ இருக்கா. அவகிட்ட போய் கேப்பியலா நீங்க? எல்லா வீட்டோடயும் ஒண்ணு போலையா போச்சு. நான் என் வீட்டில் தான் எல்லா பிரச்சனையும் பார்த்தா வீட்டுக்கு வீடு வாசப்படி தான். என்ன புதுசா சின்ன பொண்ணுங்க மாமியார் வந்திருக்கு. ஆ பாத்திமா, என்ன பாத்திமா இந்த ஆகல வந்த மாதிரி இருக்கு? ஏன் பிள்ளை நான் உறங்கவா செய்ய? ஆமாக்கா, எல்லா வேலையும் இப்பதான் முடிஞ்சு பிள்ளை கொஞ்ச நேரம் உறங்கிய, அதான் கீதாவை ஒரு வாட்டி பார்க்கணும் பார்க்கலான்னு வந்தேன். வீடு வேற பூட்டி கிடக்கு. கீதாவையா? கீதாவும் புஷ்பாவும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம குளத்துக்கு போனாவ. உன்னிட்ட சொல்லலையா? குளத்துக்கா? குளத்துக்கா ஆத்துக்கான்னு தெரியலம்மா. போனதை பார்த்தேன் ரெண்டு பேரும். ஒருவேளை குளிச்ச வெறுப்பாவன்னு நினைக்கேன் பார்த்துக்க. ஓ அப்படியாக்கா, என்கிட்ட ஒன்றும் சொல்லலை பார்த்துக்கிடுங்க. இப்ப என்ன அவிய கேங்க கூட நீ கிடையாதா? எங்க போனாலும் தனியாவே போறா தனியாவே வரா. இல்ல கேக்கி அவியலுக்கு விருப்பம் இருந்தா கூப்பிடுவாக்கா, விருப்பம் இல்லைன்னா விட்டுட்டு போவ. நான் அதெல்லாம் கண்டுடியது கிடையாது பார்த்துக்கிடுங்க. இருந்தாலும் பார்த்த அளவுல நீ தான் பின்னாடி கீதா கீதான்னு போறா. அவ என்னமோ உன்னை கண்டுக்காத்த மாதிரியா இருக்கு. ஆமா, அது என்னமோ உண்மைதான். என்ன உங்க மருமக வீட்டுல இல்லையோ? அவ எப்ப வீட்டுல இருந்தா? மீன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கு. இனி எந்த ஜென்மத்துல வருதோ. ஓ அப்படியா? சரிக்கா, நான் பின்ன இப்ப வீட்டுக்கே போறேன். ஆ சரி பாத்திமா. என்னதான் இருந்தாலும் நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறவ. ரெண்டு பேரும் சேர்ந்து குளிச்சலே பெரியகள குளிச்ச. இவ்வளோ பின்னாடி தெரிய நேரத்துக்கு சும்மா இருந்துகிட்டு போலாம். என்னக்கா இவ தான் எப்பவும் கீதா கீதான்னு தேடி போறா, அவ கண்டுக்கவே மாட்டேங்கிறா. இவளுக்கு அது புரியவே மாட்டேங்குது. நானும் எத்தனை வாட்டியோ சொல்லியாச்சு எடுத்தாச்சு, இவளுக்கு புரியல. நம்ம என்னத்த செய்ய முடியும் சொல்லுங்களா? அதானே. அதான் நானெல்லாம் இப்போ ஒண்ணுமே சொல்லியது கிடையாது. அவியலாச்சு அவிய பொழப்பாச்சு பார்த்துக்கிட்டு. சரிக்கா, பின்ன நான் கிளம்பி என் வீட்டில் உள்ள மாடி எங்கே போச்சுன்னு தெரியல. இனி வழியில் எங்கேயாவது கண்டா அடிச்சு பற்றி விட்டாதான் வீட்டுக்கு போவோம். நான் பின்ன போறேனக்கா. ம்.
ஏக்கா, தண்ணி நல்லா அழகா கிடக்கு பாத்துக்கிடுங்க. குளிக்கக்கு எதமா இருக்கு. நீங்களும் வாங்கக்கா, குளிக்கலாம் இல்லையா? வேண்டாம் கீதா, நீ குளி. நானே உனக்கு துணைக்கு தான் வந்தேன். நீ குளி கீதா, நான் அப்புறமா வாரேன். ஏக்கா, இந்த தண்ணி கிடைக்க நீட்டுக்கு குளிக்கவா உங்களுக்கு தோணல? வாங்கக்கா. இல்ல கீதா, நீ குளிச்சுட்டு சீக்கிரமா கரையாறி வா. இந்த நேரம் தாக்கா குளிச்ச வந்தா வரணும். பாருங்களா, ஒரு ஆள் இல்ல, அவ்வளவு நீட்டா கிடக்கு. இந்த தண்ணியில குளிச்ச போது அழகா இருக்குக்கா. கீதா, நீ இப்படி சொல்ல சொல்ல எனக்கு என்னமா ஞாபகம் வருது. ஏங்க, எங்க நாகர்கோயில் தண்ணிங்க, இதுல குளிக்கிறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குங்க. ஏங்க, இது தண்ணி இல்லைங்க, சர்பத்துங்க. அவ்வளவு இனிப்பா இருக்குங்க. அந்த டயலாக் ஞாபகம் வருது கீதா. ஆமாக்கா, சொன்னாலும் சொல்லாட்டாலும் நம்ம தண்ணி அவ்வளவு அழகா தான் இருக்குக்கா. நீட்டா அழகா இருக்கு பாருங்களா, ஒரு கலங்கல் கூட இல்ல. ராணியக்கா, இதை வச்சு துவைச்சுக்கிட்டு குளிப்போமாக்கா? ஆ சரி லட்சுமி. எவ்வளவு அழுக்கு துணி கொண்டு வந்திருக்காவப்பா, மனுஷன் குளிக்க வேண்டாமா? ஏக்கா, நீங்க துவைச்சுதாங்க, நான் சீக்கிரமா அலசி அடிக்கேன். ஏன்டா லட்சுமி, உனக்கு துணி இல்லைல்ல, நீ போய் குளி, நான் இதை படபடா துவைச்சு எடுத்துடலாம். பரவாயில்ல ராணி அக்கா, சீக்கிரமா முடியும் இல்லையா, குடுங்களா. பரவாயில்ல லட்சுமி, நீ போய் குளி. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்ன கீதா? ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் என்ன சட்டுன்னு குளிச்சுட்டு கரையாறிறேன். அதுக்கப்புறம் நீங்க துணியை துவைச்சு என்ன வேணாலும் பண்ணுங்க. ஏன் என்ன எவ்வளவு அழுக்கு துணி கொண்டு வந்திருக்கிறீங்க, மனுஷன் குளிக்க வேண்டாமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் என்ன குளிச்சுட்டு கரையாறிறேன். என்னது, நீ இனி குளிச்ச வந்துட்டா நீ, நாங்க என்ன இனி துணி துவைக்க கூடாது, நாங்க குளிச்ச கூடாதா? என்ன கீதா, என்ன பேசிக்கிட்டு இருக்கா? அவ்வளவு அழுக்கு துணியை வாரிக்கிட்டு ஆத்து குளிச்சு வந்திருக்கிறிய, கொஞ்சம் நில்லுங்க, நான் கரையாறிறேன். அந்த அழுக்கெல்லாம் என் மேல ஒட்டவா? என்ன கீதா, அழுக்கு துணியை துவைச்சாம அப்படியே போடுவாவ? துவைச்சு தானே போடுவாவ. எல்லாத்துக்கும் ஒரு குற்றம் குறை சொல்லிட்டு இருந்தா என்ன பண்ணியது? ஐயோ, நீங்க துவைச்சு போடுங்க, துவைக்காம போடுங்க, அது உங்க பிரச்சனை. நான் கொஞ்சம் கரையாறின பிறகு போடுங்கம்மா. இதெல்லாம் ரொம்ப ஓவர் கீதா, ஏதாவது சொல்லி சண்டைக்கு வரணும்னு நினைச்சிட்டு தான் இருப்பியா எப்படி? ஓஹோ, உனக்கு அவ்வளவு தூரம் ஆகி போச்சு இல்லையா? தயவு செய்து ரெண்டு இறங்கிறாருங்க, நான் கரையாறிறேன். அது என்ன? அதானே, அது என்ன பார்க்கலாம். அனிகா, நீங்க துவைங்க, நான் குளிச்சு. ஏய், தண்ணி மூஞ்சில அடிக்குது. இப்ப எப்படி ஒட்டுதுன்னு பார்க்கலாம். நான் கரையாறியம்மா. உனக்கு அவ்வளவு தூரம் இருக்குன்னா நீ கரையாறி போவா. பாத்தீங்களக்கா, நம்ம தான் எவ்வளவுதான் சண்டை வேண்டாம் சண்டை வேண்டாம்னு ஒதுங்கி போனாலும் துரத்திக்கிட்டு தான் வராங்கப்பா. ஆமா, நல்லா துரத்துனவ இவள. பேசாம போவியா கீதா? லட்சுமி, நீ சும்மா இரு. பாருங்கக்கா, பின்ன பண்ணி அட்டூழியத்தை பத்தியலா? ஆமா லட்சுமி, நீ சும்மா இரு. எதுக்கு சண்டை போட்டுட்டு நம்ம வாயை நம்ம ஏன் நாரடிச்சுக்கிட்டு இருக்கோம்? நீ அமைதியாவே இரு. பாத்தியா, ராணி ஊமை மாதிரி இருந்துட்டு எப்படியெல்லாம் ஏத்தி விடியா நீ? உன்கிட்ட பேசினா அவிய வாய்க்கு தான் அசிங்கமா. கேட்டியா? ரொம்ப தான்க்கா ஓவரா பேசியளவ. ச்சே, இந்த நேரம் குளிக்க வந்தா நீட்டா குளிச்சுட்டு போலான்னு பார்த்தா இந்த தொல்லைங்க வரேன்னு யாருக்கு தெரியும்? ஓவரா அவளுக்கு தான் வாய் இருக்குன்னு பேச வேண்டாம்னு சொல்லுங்கக்கா. தொல்லை அது இதுன்னு. கீதா, கொஞ்சம் பேச்ச பார்த்து பேசுமா. வாங்கக்கா. சரி வா, பின்ன போவோம்.
பாத்தீங்களாக்கா என்ன பேச்சு பேசியா நீ? எப்படா சண்டைக்கு வரலான்னு தான் இருப்பாளோ என்னமோ. அவளுக்கு பேச்சும் சரியில்லை, நடவடிக்கையும் சரியில்லை, கடுப்பாதான் வருது. என்னத்த பண்ண? நம்மளும் எத்தனை நாள் தான் பக்கத்து வீட்டுக்காரி பக்கத்து வீட்டுக்காரன்னு பொறுத்து போறதுன்னு எனக்கு தெரியல. எதுக்குக்கா இவ்வளோட்டெல்லாம் பொறுத்து போனோம்? கோவம் வந்தா தீர்த்தனம் பார்த்துடுங்க. இவ்வளோட்ட அமைதியா போடுறதான் பெரிய தப்பே. சரி விடு, அதான் அவ்வளோ போயிட்டாளு இல்லையா? நீங்க கொடுங்க, நான் அலசி அடிக்கேக்கா. வேண்டாம் லட்சுமி, அதை நீ இறங்கியாச்சுல, நீ குளி, நான் டக்குன்னு எடுத்து துவைச்சிட்டு வாரேன். ம் சரிக்கா. ஆ, நாகர்கோவில் போகணும்னு சொல்லிட்டு சின்ன பொண்ணு சொல்லிக்கிட்டு போனா வந்தாளா எப்படி? இல்லக்கா, காலையில இருக்கும் போது சொன்னா தெரியுமா, அதுதான். அப்புறம் ஒன்றும் அவளை இங்கே காணல. ஏன்க்கா? இல்லைண்ணா, வந்தானா அவ சொன்ன மாதிரி கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்து போட்டு வித்தோன்னு நினச்சிக்க, வியாபாரம் நடக்கும் இல்லையா? ஆ, கைக்கு ஒரு காசு வந்த மாதிரி ஆச்சு, நமக்கு செலவுக்கார மாதிரி ஆச்சு. அதான் எப்படியாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி முன்னேறலான்னு தோணுது. ம், வராளா எப்படியோ தெரியலையே. நேற்று இவங்க என் அம்மைக்கு ஃபோன் பண்ணிச்சு பார்த்துக்க, வாங்கம்மா வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு நான் இனி அங்கே வர மாட்டேன், நான் இங்கே பொண்ணுங்க வீட்டில் தான் நிற்பேன்னு சொல்லிட்டு கலாய் பொழிஞ்சு தள்ளிச்சு. ம், செல்வா ஏதாவது ஃபோன் பண்ணானா எப்படி? ஃபோன் பண்ண அவளா எடுத்தாவளான்னு என்ன என்கிட்ட சொல்லலக்கா. நான் அதை பற்றி எதுவும் கேட்கவும் இல்லை. நம்ம கூப்பிட்டா அவிய அம்மா வரவும் மாட்டாவ, அது அவிய விருப்பம். நம்ம என்னத்தை சொல்லதுக்கு சொல்லுங்க. இருந்தாலும் நம்ம எதுவும் கூப்பிடலையா, மருமூளை ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கூப்பிடலைன்னு சொல்லிக்கிட்டு அத்தன்ட்ட சொல்லி கொடுத்துட்டா பார்த்துக்க. இவங்க என்னை போட்டு திட்டிகிட்டே இருந்தாவ, நீ ஏன் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கூப்பிடலன்னு. அந்த நானும் ஃபோனை வாங்கி கூப்பிட்டேன், அத்தை வாங்க அப்படின்னு. நான் ஒன்றும் அங்கே வர மாட்டேன், நான் என் பொண்ணுங்க வீட்டில் தான் இருப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லுச்சு. ஓ ஆமாம், நாளைக்கு ரேஷன் வாங்க வருவாளாம் இல்லையா? இந்த மாதம் முடிய போகுது இல்லையா, ரேஷன் வாங்க வராளாமே. அப்படியா? ம், ரேஷன் வாங்க வரும்போது இங்கே வருவாளோ என்னமோ பத்தியா? அண்ணன் அருள்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவா, நம்மக்கிட்ட என்ன சொல்லிக்கிட்டா வருவா? ம், அவளை எவ்வளோ நம்மளை மதிக்காளா எடுக்காளா சொல்லுங்க. அது என்னமோ உண்மைதான் இழுவ. இந்த 100 நாள வேலையாவது ஒழுங்கா இருந்துச்சுன்னா நம்ம நம்ம ஜீவனை கொண்டு வேலைக்கு போனோமா வந்தோமான்னு இருக்கலாம், கையில் கொஞ்சம் காசாவது வரும். இது அந்த வேலையும் கிளியராக வராமல் எடுக்காமல் இருக்கு. என்ன பண்ண? ம், இவ பஞ்சம் குத்தியதை பார்த்தா கையில் 5 பைசா கூட இல்லாத மாதிரி குத்துவா. ம், 1008 ரூபா கையில் இருந்தாலும் ஒன்றுமே இல்லாத மாதிரி சொல்லுவா. உண்மையே சொல்லணும்னா உமா, கையில் செலவுன்னு சொல்லிட்டு ஒரு 5 பைசா கிடையாது உமா. ம், என்ன பண்ணணும்னு தெரியல. இந்த மாசத்தை எப்படி ஓட்ட போறேன்னு தெரியல பார்த்துக்க. இன்னும் 2 நாள் தானேக்கா இருக்கு, ஓட்டிடலாம். ஏன் வருத்தப்படுறிய? இழுவ, நான் இந்த மாசம்னா ஆகஸ்ட் சொல்லலை, செப்டம்பரை சொல்லி. கையில் இந்த பைசா எல்லாம் செலவாகி போச்சு. ம், ஒரு 4500 ரூபா உண்டுனா இந்த மாசத்தை எப்படியாவது ஓட்டிடுவேன் பார்த்துக்க. ம், புரிஞ்சு போச்சு. மளிகை சாதனம் வாங்கி தந்தா இல்லையா, அதுக்குள்ள அமௌண்ட்டை கேட்கியா.
இன்னும் லட்சுமி அக்காளுக்கு பாலுக்கு ரூபா கொடுக்கல. எதுக்குமே ரூபா கொடுக்கல. அத்தியாவசிய தெரு செலவு கூட கையில் காசு இல்லை. ஒரு 5 பைசா எடுக்கலன்னா வீட்டில் இல்லை. 5 பைசா கூட வீட்டில் எடுக்க இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறியே, எப்படி சின்ன பொண்ணு கூட சேர்ந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு நீ காசு கேட்ப இல்லையா? அப்போ என்ன பண்ணுவிய? என்கிட்ட காசே இல்லைதான். சும்மா அவ கூட போய் துணைக்கி இருக்கலான்னு தான் பார்த்தேன். மற்றபடி அவள்கிட்ட நான் சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போவேன். உருட்டு உருட்டு, உன் நல்ல மனசுக்கு நீ நல்லாவே இருப்பா.
உமா, உமா.
இவன் ஏன் இப்போ இங்கே வரான்? வா ஜார்ஜ்.
உமா, கீதா வீட்டில் இல்லை போல இருக்கு, கதவு பூட்டி கிடக்கு. எங்க போயிருக்கான்னு ஏதாவது தெரியுமா?
தெரியலையே ஜார்ஜ். புஷ்பா வீட்டில் இருக்காளா எப்படி?
அவங்களாம் இல்லக்கா.
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்க போயிருப்பாவளா இருக்கா. ஏன் நீனே வேலை முடிச்சு சீக்கிரம் வந்துட்டியா? ஆ அதானே, சீக்கிரம் வேலை முடிஞ்சிட்டா?
இல்ல, ஒரு ஃபைல் எடுக்கணும், அதுக்கு தான் வந்தேன். அதான் கீதாவை வீட்டில் காணல, கேட்கலான்னு வந்தேன்க்கா.
குளிக்க தான் போயிருப்பா. இல்லை 2 நிமிஷம் இருக்கிறியா?
இல்லை வேண்டாக்கா, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் அதில் நிக்கிறேன்.
கீதா அவங்க வீட்டுக்காரன் கொள்ளலாம் பத்தியா, நல்ல டைப் ஆகும். அக்கான்னு கூப்பிட்டா அக்கா தான். நல்ல பையன் பத்துக்க, மரியாதை தெரிஞ்ச பிள்ளை. ஆமாக்கா கரெக்டு தான். குரங்கு கையில பூ மாலையை கொண்டு கொடுக்குற மாதிரி கீதாவை இவங்க கையில யாரு பிடிச்சு கொடுத்தாவளோ பாவம். இழுவ இருந்தாலும் டைலாக் நல்லா சொன்னா பாத்துக்க. ஆமாக்கா நான் உள்ளதுதான் சொல்லி. இவன் பாவம்க்கா நல்ல கேரக்டர் பார்த்துக்கிடுங்க. அவனுக்கு கிடைச்சிருக்க பொண்டாட்டிய பத்தியெல்லாம். ஆமா, அது என்னமோ எதிர்மறையா தான் கிடைச்சோமா. என் வாழ்க்கைய பத்தியா இதுல இருந்தே உனக்கு தெரியல. ஆமாக்கா, நல்லது ஒரு மனசே அத்தான். அவிய கையில நீங்க கிடைச்சிருக்கிறிய. கடவுள்கிட்ட தான் கேட்கணும். பாத்தியா உமா? இழுவ என்னன்னு சொன்ன? உண்மையை சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.